செடிகளுக்கெல்லாம் உரம் கொடுக்க போகிறோம். தக்காளி செடிங்கள்லாம் நல்லா வளர்ந்து பூவெல்லாம் பிஞ்சாக மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அதுக்கு தேவையான உரம் கொடுத்தா நல்லா தக்காளிலாம் பெருசு பெருசாக வரும். இல்லைன்னா குட்டியாக இருக்கும் போதே பழுத்துடும். என்ன ஒரே புகையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இந்த தோட்டத்தில் ரொம்ப கொசு அதிகமாக இருக்கும். உள்ளவே போக முடியாது புகை போட்டு. அது வந்து வேப்பிலை, வீட்டில் வந்து வேப்பிலை வேப்ப மரம் இருக்கிறது ரொம்ப நல்லதாக போச்சு. அந்த வேப்ப காஞ்ச வேப்பிலை எல்லாம் கீழே கொட்டும்ல, மாடியில் கொட்டும். அதெல்லாம் கொண்டு வந்து இந்த மாதிரி புகை போட்டு விட்டோம்னா அந்த கசப்பான அந்த புகைக்கு கொசு வராது. அப்போ நம்ம உள்ளே போய் வேலை பார்க்கலாம். இப்போ நம்ம செடிங்களுக்கெல்லாம் உரம் போடலாம். ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டி போடலாம். ஏன்னா அது வந்து பெரிய பெரிய செடியாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு கரண்டி போடலாம். சின்ன செடியாக இருந்தால் ஒரு கரண்டியே போதும். அந்த மண்ணை லைட்டாக அப்படியே கிளறிட்டு அதை ரெண்டு கரண்டி போட்டு அந்த மண்ணை மூடி வச்சிடணும். அப்புறம் மேலே தண்ணி கொடுக்கணும். இந்த வேப்ப இலையெல்லாம் போட்டு மூடி வச்சுக்க பார்த்தீங்களா, அது வந்து வெயில் காலத்தில் வந்து மண் காயாமல் இருக்கிறதுக்காக, குளு குளுன்னு இருக்கும்ல, அதுக்கு தான். இது வந்து செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவில் கூட டீ போட்டு குடிக்கலான்னு சொல்கிறாங்க. ஒரு நாலஞ்சு பூவை தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அதை வடிகட்டி அதில் ஒரு ரெண்டு சொட்டு எலுமிச்சை பழம் புழிஞ்சிட்டு நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். அதை குடித்தோம்னா அந்த ஹார்ட் ப்ராப்ளம்லாம் வராதுன்றாங்க. ஆனால் நான் ஒரு நாளும் அந்த குடித்ததில்லை, இனிமேல் தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த ரோஜா செடிக்கு வந்து இதில் வந்து ஒரு மூணு கலர் ரோஜா செடி வச்சுருந்தேன். இந்த வெயிலுக்கு கருகி போயிருக்கு. வெயில் காலம் வந்தாலே ரோஜா செடியெல்லாம் கருகிடும். அடுத்து வந்து தக்காளி. இது வந்து ஒரு பெரிய ட்ரம்மு. அந்த ட்ரம்மை மூணாக கட் பண்ணி தரையில் ஓப்பனாகவே வச்சு, கீழே தரை தானே, மண் தரை தானே, அதனால் ஓப்பனாகவே வச்சு அதில் மண்ணை கொட்டி அந்த தக்காளி செடியெல்லாம் வச்சுருக்கோம். இது அகலமாக இருக்கிறதுனால செடி நல்லா ஃப்ரீயாக வளரும். தொட்டின்னா கொஞ்சம் அது ஃப்ரீயாக வளராது. அங்கே பாருங்கள், வேப்ப இலை புகை போட்டது எரிய ஆரம்பிச்சிச்சு. எரிஞ்ச புகை வராது, வேஸ்ட்டு. அதனால் அதை எரிய விடாமல் அதை அணைச்சி விடணும்.
புகைக்கு தான் கொசு போகும். நெருப்புலாம் வந்துச்சுன்னா கொசு போகாது. இந்த புகை வந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நம்ம உள்ள வேலை பார்க்கலாம். புகை நான் அணைஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் கொசு கடிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் இந்த தோட்டத்தில் பிரச்சனையே. இவ வந்து தோ மண்புழு உரத்தை கையில் வச்சு விளையாடிட்டு இருக்கா பாப்பா. அது மண்புழு உரம்னு தெரிஞ்சால் அது அது என்னன்னு தெரிஞ்சால் கையில் எடுத்துருக்க மாட்டாங்க அந்த அம்மா. அது என்னன்னு தெரியாமல் அது வந்து மண்புழுவோட அது வந்து மண்புழுவோட கழிவுன்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி மாட்டு சாணத்தை காய வச்சு உரமாக்கி போடுறோம், உரமாக போடுறோம்ல, அந்த மாதிரி மண்புழுவோட உரம் அது. எல்லா செடிங்களுக்கும் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு விட்டோம்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் அதுக்கு தேவையான சத்து அதுக்கு கிடச்சி நல்லா செடி நல்லா ஆரோக்கியமாக வரும். அங்கே பாருங்கள், ஏற்கனவே நிறைய மறுபடியும் பெரிய தக்காளி ஒன்று பார்த்தோன்னா எடுத்துன்னு வந்து அதில் அப்படியே புழிஞ்சு விட்டு அது நல்லா நிறைய முளைச்சி கிடக்குது. அதையெல்லாம் மறுபடியும் எடுத்து வேறு தொட்டியில் வச்சா தான் அது வேறு பெரிய செடியாக வளரும். ஒரு பெரிய அகலமான ட்ரம்முன்னா ஒரு நாலு செடி வைக்கலாம். இந்த நாலு செடி தான் நான் வச்சுருக்கேன் அதில். ஒரு தொட்டியாக இருந்தால், ஒரு பக்கெட்டாக இருந்தால் ஒரு செடி தான் வைக்க முடியும். இதனால் ட்ரம்மு இது வந்து ஒரு முந்நூறுரூபாய்க்கு வாங்கினேன் நான். ஒரு பெரிய வாட்டர் ட்ரம்மு முந்நூறுரூபாய்க்கு வாங்கி அதை மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆமாம், பாருங்கள், தக்காளியெல்லாம் எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக இருக்குது பார்க்கவே. அது என்ன நெல்லிக்காய் மாதிரி இருக்குது, குட்டி குட்டி நெல்லிக்காய் மாதிரி இருக்குது. அது வளர வளர அப்படியே கலர் மாறி டார்க் க்ரீனாக மாறி அப்புறம் ஆரஞ்சாக மாறி அப்புறம் ரெட்டாக மாறிடும். இது கொஞ்சம் செம்மண் இருந்துச்சு, அதை ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன் உள்ள. செம்மண்லாம் ஒரு தட்டு, ஒரு தட்டுன்னா ஒரு பாண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாண்டில் ஒரு ஒரு பாண்டு முப்பது ரூபான்னு விற்கிறாங்க செடி கடையில். அதை வாங்கின்னு வந்து அது கூட நம்ம உரம் போட்டு அது கூட நம்ம அந்த கோகோ பீட்டுன்னு சொல்லுவாங்க, தேங்காய் நார், அதையெல்லாம் கலந்து அதை மிக்ஸ் பண்ணி செடி வச்சா நல்லா வளரும். இப்போ பாப்பா வந்து போட்டுட்ருக்கா, நான் நான் வீடியோ எடுத்துட்ருக்கேன். அவளுக்கு இந்த வேலையெல்லாம் பிடிக்கும், அதனால் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து வாங்கிட்டா. என்னென்ன கீழே மேலேயும் கொட்டி வேஸ்ட் பண்ணுவாள், அதனால தான். இங்கே பாருங்கள், உள்ளே போட்டு கிண்டிகிட்டு இருக்கிறத. அது வேறு அடிப்படாமல் கிண்டணும்.
போட்டு அப்படியே மேலே மண்ணை போட்டு தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்லா சத்தாக மாறிடும் செடிங்களுக்கு. நான் இவ்வளோ தக்காளி செடி வளரும்னு நினச்சே பார்க்கல. சும்மா ஒரு நாலு செடி தக்காளி செடி, நாலு வெங்காயம் வெங்காய செடி, அப்புறம் நாலு கத்திரிக்காய், நாலு வெண்டைக்காய், அந்த மாதிரி எல்லா காய்கறியுமே கலந்து வைக்கலாம்னு நினச்சி தான் அந்த மாதிரி ரெடி ப பக்கெட்டில் மண்ணெல்லாம் போட்டு ரெடி பண்ணேன். ஆனால் இந்த தக்காளி செடி நிறைய முளைச்சதுனால பிளானே மாறி போச்சு. வெறும் தக்காளி செடியாக மாறிடுச்சு, தக்காளி தோட்டமாக மாறிடுச்சு. கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் எல்லாம் போட்டு வளர்க்கணும். தோட்டத்துலேயே அப்படியே நமக்கு தேவையான காயெல்லாம் நம்மளே எடுத்துக்கணும்னு ஒரு ஆசை.